வேலும் மயிலும் சேவலும் துணை. KandarAlankaram பாடல் 3. தேரணி யிட்டுப் புறம் எரித்தான் மகன். தேரை அலங்கரித்து ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மூன்று கோட்டைகளை தம் திருப்பார்வையினாலே எரித்து அருளிய சிவபெருமானுடைய திருக்குமரன் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து. சிவபெருமானுடைய திருக்குமரர் திருமுருகப் பெருமானின் சிவந்த கையில் உள்ள கூர்மையான வேலாயுதத்தால் கிரௌஞ்ச மலையானது அணு அணுவாக துகள்பட்டு அழிந்து, அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது, சூர்பேரணி கெட்டது. ஆரம்பத்தில் நேராக அணிவகுத்து பின்னர் வட்ட வடிவில் வளைந்து கொண்ட அசுரர்களின் சேனை தளர்ந்து ஓடியது. சூரபன்மனுடைய பெரிய நடுச்சேனையும் அழிந்தது. தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. இவ்வாறாக தேவர்கள் வதியும் அமராவதியும் அசுரர்களிடமிருந்து உய்வு பெற்றது. தேரணி யிட்டுப் புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி யிட்டணு வாகிக் கிரௌஞ்சங் குலைந்தரக்கர் நேரணி யிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர்பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. தேரணியிட்டுப் புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டணுவாகிக் கிளௌஞ்சங் குலைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர்பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வேலும் மயிலும் சேவலும் துணை.